ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு தண்டு மாரியம்மன் திருக்கோயில் வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். அருள்மிகு தண்டு மாரியம்மன் திருக்கோயில், அவினாசி சாலை, கோவை 18, இங்கே தான் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதில் வந்து இத்திருக்கோயிலில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு பணியாளர்கள் நியமனம் செய்ய தகுதியுள்ள இந்து மதத்தினை சார்ந்த நபர்களிடமிருந்து 17/2/2024 தேதி மாலை 5:45 மணிக்குள்ள விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் வந்து தெரிந்து கொள்ளலாம் இதை பற்றின டீட்டெயில்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன வேக்கன்சி அப்படின்னா, கணினி இயக்குனர், இரவு காவலர் 2 வேக்கன்சி, கணினி இயக்குவோருக்கு 1 வேக்கன்சி இருக்குது. இதற்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா 15,300லேருந்து 48,700. இது வந்து அரசு மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் கணினி அறிவியல் பட்டயம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் தட்டச்சு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரவு காவலர் 2 வேக்கன்சி இருக்குது. இது வந்து 11,600 36,800 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 1/7/2023 அன்றுபடி, 2013 அன்றுபடி 18 வயது பூர்த்தியடைந்தவரா, 2023 அன்றுபடி 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 45 வயதுக்கு மேற்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இருத்தல் தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. இது வந்து இதுக்கான வெப்சைட்னு பார்த்தீங்கன்னா https:/hrce.tn.government.in வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து இதை பதிவிறக்கம் செய்துக்கலாம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை. இது வந்து இதற்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். ரைட் சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, பதவியின் பெயர், பெயர், தந்தை, கணவர் பெயர், ஆஸ் யூஷுவல் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுவீங்களோ அது மாதிரி எல்லாமே இந்த டீட்டெயிலை படித்து பார்த்து அப்ளை பண்ணிக்கிட்டு விண்ணப்பதாரரின் கையொப்பம், நாள், இடம் இதெல்லாம் போட்டு அனுப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.